அனைவருக்கும் வணக்கம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் உங்களுக்கு கேன்சருக்கு ஃபைனல் ஒப்பீனியன்னா என்ன, அந்த ஃபைனல் ஒப்பீனியனை எப்படி எடுத்துக்கணுங்கிறத அதை நான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாமே காமனாக வந்து செகண்ட் ஒப்பீனியன் கேள்விப்பட்டிருப்போம், பட் ஃபைனல் ஒப்பீனியனை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பட் ஃபைனல் ஒப்பீனியன்னா என்னென்னா, ஒரு கேன்சர் வந்துருச்சு, ஸோ கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிறோம். அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிறதுக்கு முன்னாடி மல்டிபிள் டாக்டரை பார்த்துட்டு இந்த கேன்சர் இந்த ஸ்டேஜுக்கு இதுதான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்கிறத நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதுதான் ஃபைனல் ட்ரீட்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சு, நீங்கள் ஃபஸ்ட் ஒரு டாக்டரை போய் பார்க்குறீங்க. அந்த டாக்டர்கிட்ட அவர் என்ன உங்களுக்கு டவுட் இருக்குது, என்ன கேன்சர், என்ன ஸ்டேஜ் எல்லாத்தையும் ப்ராப்பராக வந்து அவர் சொல்லுவார். ஈவன் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்குறத யோசிக்க யோசிக்கக்கூடாது, எல்லா டவுட்டையும் கேட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வரீங்க. அப்படியே வந்து அந்த டாக்டர்கிட்டே சார் நான் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அது மாதிரி சொல்லுங்கள், தப்பே கிடையாது. இந்த விஷயத்தில் டாக்டரும் கோவப்படக்கூடாது, பேஷண்ட்டும் கோவப்படக்கூடாது. ஸோ நீங்கள் ஒரு செகண்ட் டாக்டரை போய் பார்க்குறீங்க, செகண்ட் டாக்டர்கிட்ட சார் நான் ஆல்ரெடி வந்து பண்ண ஒரு ஃபஸ்ட் டாக்டரை பார்த்துருந்தேன், ஸோ அந்த டாக்டர் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, நான் ஒரு செகண்ட் ஒப்பீனியனுக்காக வரேன் அப்படின்னு வந்து இருக்கிற ஃபுல் டீட்டெயிலில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வந்து வாங்குறீங்க. So first doctor plus second doctor ரெண்டு பேரோட ஒப்பீனியனும் சேமாக இருக்கிறப்ப நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே எடுத்துக்கலாம். ஒருவேளை ஃபஸ்ட் டாக்டர் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டும் செகண்ட் டாக்டர் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு மூணாவது டாக்டர் நாலாவது டாக்டரை வந்து நான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து மூணாவது டாக்டர் நாலாவது டாக்டர்கிட்ட நான் ஆல்ரெடி ரெண்டு டாக்டரை பார்த்துருந்தேன், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு இருக்கிற டவுட்டு சந்தேகம் எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறப்ப அவங்க அந்த கம்ப்ளீட் அந்த கேஸ் ஸ்டடீஸை அனலைஸ் பண்ணி இதுதான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த சுச்சுவேஷனில் டாக்டரும் பேஷண்ட் மேலே தப்பாக எடுத்துக்கூடாது, பேஷண்ட்டும் டாக்டரை வந்து எப்பயுமே ஒரு சந்தேக பார்வையிலையும் பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஒப்பீனியன் எடுக்கிறப்ப கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கிடைக்கும். பட் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய time patient second opinion third opinion வரப்போ சார் எனக்கு டாக்டர் சொன்னது புரியல, டாக்டர் தப்பாக சொல்லிட்டார், அந்த மாதிரி நிறைய டைம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொசைட்டியில் வந்து இருக்கவே கூடாது. இதுக்கு தான் நான் மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்குறீங்க, ஒப்பீனியன் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு தான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் தெரியும். அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி எடுக்கிறப்ப கேன்சருக்கு சக்ஸஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒருவேளை சம்டைம்ஸ் சில சைடு எஃபெக்ட் வந்தால் அந்த சைடு எஃபெக்ட் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன் அப்படின்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது தவிர பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு மல்டிபிள் டாக்டர் சொல்லியிருந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஈவன் சம்டைம்ஸ் இந்த டாக்டர்லாம் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் NCCN அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதுலேயும் போய் லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப வந்து ஒரு கரெக்டான ஒரு நிலையில் இல்லை.
இந்த டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணுறது நம்ம சொசைட்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட கடமை. அதே போல் எல்லா கேன்சர் பேஷண்ட்டுக்கும் ஒரு செகண்ட் ஒப்பீனியனை எவ்ரி சாட்டர்டே ஜஸ்ட் ஒரு 1 ருப்பியில் வந்து நான் கொடுக்கலான் இருக்கேன். எதுக்காகனா செகண்ட் ஒப்பீனியன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கிறப்ப உங்களுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இந்த செகண்ட் ஒப்பீனியனால் டாக்டருக்கும் ரொம்ப நல்லது, பேஷண்ட்டுக்கும் நல்லது அப்படிங்கிறத இந்த சொசைட்டியில் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக எவ்ரி சாட்டர்டே ஜஸ்ட் 1 ருப்பியில் எல்லா கேன்சர் பேஷண்ட்டுக்கும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கொடுக்குறேன். தயவு செய்து இதை சொசைட்டியில் இருக்கிற மற்றவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.